இது.
உங்க அம்மா, உங்க அக்கா எல்லாம் சாராயம் குடிக்கிறாங்க. போய் தொலை.
ஃபேக் ஐடி அது எல்லாம்.
சாராயம் குடிச்சு நாற்பது பேர் செத்துட்டாங்க. சாராயம் சென்னையில போய் சாராயம் இருக்குதா உங்களுக்கு? பைத்தியமா?
விடு டாடி, அது ஃபேக் ஐடி.
நம்பர் ஒன் சைக்கோவா இருக்கிறீங்கப்பா. எங்க இருந்தா உங்களுக்கு
அது ஃபேக் ஐடி டாடி, விடு டாடி. ஃபேக் ஐடி எல்லாம் அப்படிதான் ஏதாவது ஒன்று ஏடா கூடமா பேசிட்டு தெரியும், விடு. இந்த பாபு பாரு, அதுக்கு மேலே ஐயோ.
பைத்தியம் நம்பர் ஒன் வந்து தொலைகிறீங்க.
எஸ்ஐ சார் எல்லாம் பைத்தியமா உள்ள இருக்குதுங்க சார், பிடிச்சி போடுங்க சார் வேற பக்கத்துல. ஐயோ ஐயோ தொல்லை தாங்க முடியல.
இல்ல வேற உஷான்னு பக்கத்து வீட்டு பொம்பளை பேர் வச்சு வந்துட்டு உயிர் எடுத்துங்க.
இது வேற அவங்க ஒரிஜினல் ஐடியா டாடி, நம்ம ஃபேக் ஐடியா.
ம்
நம்ம உட்காந்து பேசுகிறோம்ல. எப்போ நீங்கள்
மூஞ்சி மொகரம் கட்டிங்க. இப்போ கண்ணாடியில் பாரு போ. பேக்கடி உஷா.
அவரு உங்க அப்பாவா சிஸ்டர்? ஆமாம்,
ம்
நீங்கள் தாத்தானா அவர் அப்பா தான், விடுங்க.
ஊர்ல ஆடல் பாடல் இப்போதாங்க.
வணக்கம் சந்திரசேகரன், எப்படி இருக்கீங்க?
வா பாஸ்கரா, என்ன ஸ்பேனர் வச்சு
டெய்லி இதே, டெய்லி பாஸ்கர் இதே சொல்கிறது.
பாஸ்கரா மச்சி பாரு, இங்க ஸ்பேனர் வச்சுன்னு சுத்தின்னு இருக்கிற நீ எல்லாம் திட்டின்னு இருக்காங்க, என்னன்னு பார்க்க மாட்ற போ. ஆமா, இந்த டிஎன் ஃபார்ட்டி செவன் யாரு?
ம். அட போடா, ஃபேக் ஐடிக்கு பிறந்த புறம்போக்குங்களா.
ஆமா, அவங்க அம்மா கிட்ட அவர் போயிட்டு வந்திருப்பாரு
அதே தான் வேலை.
டைம் பாஸுக்கு.
ம். டாடி மாம்சு, ஃபேக் ஐடி எல்லாம் நல்லது தானா?
ம் ம்
சேனல் க்ரோ ஆகுதான், அவங்கள வச்சு ஃபன் பண்ணுங்க மாமா.
ம்
யாரு? அம்சவல்லி.
அம்சவல்லியே, என்னம்மா நீ நீ ஃபைட் பண்ணுமா, நீ ஃபைட் பண்ணு, நான் சப்போர்ட் பண்றேன்.
இப்படி பண்ற. ஆமா உஷா, எனக்கு தமிழ் புரியாது. உனக்கு புரியுது இல்லை நான் பேசுறது? புரிஞ்சா புரிஞ்சுட்டு வெளியில போங்க, சரியா?
பாஸ்கரா மேல இருக்கிற கமெண்ட பார்க்க மாட்டான் அந்த உஷாவை.
ஹாய் ராஜ கோ கோகுலம் ராஜகுலம் ஹாய், நல்லா இருக்கீங்களா?
அந்த உஷா என்ன சொல்ல வருதுன்னு கேளு.
அது அது கிறுக்கு மாதிரி பேசுது அது ஃபேக் ஐடி என்ன கேட்டா. அது அன்புடன் இனி இரவு வணக்கம் முருகன் பிரதர்.
பைத்தியக்காரச்சி. நீ உண்மையான பொம்பளையா இருந்தா உன் கொண்டைய பிடிச்சி வெட்டி விட்டுறேன் போ.
அது ஃபேக் ஐடி டாடி, அது எதுக்கு டாடி எனர்ஜி வேஸ்ட் பண்ணி பேசிட்டு இருக்க?
சண்டைக்கு வரியா? சண்டைக்கு வரியா?
ஏ புறம்போக்கு, படிக்க முடியாது. என் அவள் என் அவன் போடா புறம்போக்கு. ஃபேக் ஐடி நான் எல்லாம் எல்லாம் ஃபேக் கம்யூனாட்டிங்க.
வேக்கடி.
உசுரை வாங்கிக்க. Thanks Priya.
ராம் பா டேடிமா காதலிக்க பெண் தேவையாம் கேட்டுக்க.
Fake I D, fake I D.
இந்த ராம் என்ன பண்ண?
ஆமாங்க. அவருக்கு ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். காதலிங்க. யார் இருக்கீங்களோ லைவ்ல வந்து.
டேடிமா செந்தில்குமார் பாரேன். தலை உங்களை பார்த்தா டான் மாதிரி இருக்கான், காமெடியாக பேசுறீங்கன்னு கேட்குறாரு. துபாயில் இவங்க வெத்தி ஏகே புரியல. நல்லா இருக்கேன் ஐஸ்வர்யா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? Welcome.
Bhaskara.
கமெண்ட்ஸை படிக்க மட்டும்தான்ப்பா சொல்லி கொடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான்ப்பா எனக்கு படிக்க தெரியும். அடியே உஷா, அந்த டிஎன் உஷார் பண்ணிக்கோ.
அக்காவா? என்னம்மா?
ஏம்மா தாய், இந்த பக்கம் மாமா அம்சவல்லி இங்கே ஒன்று ஃபுல்லாக பைத்தியமாக வந்திருக்குதுமா. இந்த ஐடி உள்ள கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுமா, வாமா நீ இந்த பக்கம் வாமா.
ஆமா. அம்சவல்லி அந்த பக்கம் வாம்மா.
என்ன மேடம்? ஆமாம் விஜய், ஆமாம் ஆமாம் செந்தில், லீவு தான். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. ராஜகுலம், நீங்கள் சாப்பிட்டீங்களா பிரதர்? என்ன ஸ்பெஷல்? ஓ அப்படியா கோபி. இரவு என்ன உணவு சாப்பிட்டீங்க? ஸ்ரீதர், இரவு நாங்கள் சாம்பார் சாப்பிட்டோம். Good night. Sivan மகளே வணங்குகிறேன். சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் ஐஷு, நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா? நான் இன்னைக்கு தான் உங்களை அப்படிங்களா கோபி? Okay, welcome. புது வரவுக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். என்று ஹாப்பி பர்த்டே அண்ணா.
Happy birthday.
S. அன்பு பாசம தங்கச்சிக்கு முருகன் அண்ணா வணக்கம். மாமா பதிலே சொல்லலை. என்ன கேட்டீங்க? மாமா சொல்லலை.
என்ன கேட்ட? சொல்லு பாஸ்கரா. என்ன பிரச்சனை உனக்கு? நீ எவ்வளோ சம்பாதிக்கிற யூடியூப்லன்னு கேட்டா, நீ என்ன கேட்டுன்னு இருக்க?
Thank you Murugan Anna, thank you so much.